இந்த நாட்டு அரசியல்ல என்ன சொல்றாங்க? ஒரு எலெக்ஷன்ங்கிறதே சார் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு. ஏன் ஏன் மாற்ற முடியாதா? இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஒரே ஒரு சிம்பிள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். என்ன சார், யாரும் ஊர்வலம், மாநாடு, கலாட்டா, அது இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு பேசாம டிவிக்கு வாங்கப்பா. யார் யாரும் அவங்கவுங்க கட்சி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அப்படிங்கிறத அப்படியே வரிசையா படிங்கப்பா. நீங்க சொல்லி முடிச்ச உடனே அரை மணி நேரம் கழிச்சு ஜனங்கள்லாம் தேர்தலுக்கு போய் அவங்கவுங்க போடுற ஓட்டை போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டா எலெக்ஷன் இவ்வளவு காஸ்ட்லி அஃபேரா இருக்குமா? இருக்காது. ஏன் நம்ம எலெக்ஷன் கமிஷன் அப்படி இல்லைன்னா, எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனா இல்லை, அது பியூர்லி செலெக்ஷன் கமிஷனா தான் இருக்க முடியுமே ஒழிய அது எலெக்ஷன் கமிஷனா இருக்க முடியாது. நீங்க கான்ஸ்டிடியூஷன் எடுத்து படிச்சு பாருங்க. எலெக்ஷன் நடக்க ஆரம்பிச்ச உடனே எலெக்ஷன் கமிஷனுடைய பவர் என்ன தெரியுங்களா? கலெக்டர் டிரான்ஸ்பர் பண்ணலாம், கலெக்டர் டிரான்ஸ்பர் பண்ணலாம், ஜட்ஜஸ் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. ஹைகோர்ட் ஜட்ஜ் அவங்களுக்கு ஆர்டர் போட முடியாது. எலெக்ஷன் கமிஷனருக்கு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் ஆர்டர் போட முடியாது. ஏன்? இந்த எலெக்ஷன் கமென்ஸ் ஆன உடனே எலெக்ஷன் கமிஷனர்ஸுக்கு நம்முடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கிற பவர்ஸை படிச்சு பார்த்தா பயங்கரமான பவர் இருக்கு. அதை படிச்ச ஒரே ஒரு ஆளு டி என் சேஷன்ங்கிற ஒத்த ஆளு தான். டி என் சேஷன் ஒத்த ஆளு தான். ஆனா அவரோட அவரை பத்தி நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா நீங்க தான் யோசிக்கணும். அவர் பிரைம் மினிஸ்டரோட பிஏவா இருந்தாரு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் பேப்பர் அப்படியே கசக்கி அப்படியே போட்டார். எலெக்ஷன் கமிஷனரா போனாரு, பிரைம் மினிஸ்டர் லெட்டரை அப்படியே கசக்கி அப்படியே போட்டார். அப்பதான் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சட்டங்களில் அதிகாரம் இல்லை, தனிநபர்களுடைய திறமையில் மட்டும்தான் அதிகாரம் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான உண்மை. அவரை பவர் எப்படி எக்ஸசைஸ் பண்ணாரு அப்படின்னு கேட்டா, பேப்பர்ல ஆயிரம் போட்டிருக்கலாம், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம் என்னங்கிறத நான் உணரணும் இல்லையா? அவர் பிரைம் மினிஸ்டர் பிஏவா இருந்த போது எலெக்ஷன் கமிஷன் கண்ணில் விரல விட்டாட்டினாரு. எலெக்ஷன் கமிஷனரா போன உடனே பிரைம் மினிஸ்டர் பிஏ கண்ணில் விரல விட்டாட்டினாரு. இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். நான் திரும்ப திரும்ப சொல்றேனே, இந்த நாட்டுல எவ்வளவுதான் நீங்க நீதிமுறைகள், நியதிமுறைகள், ஒழுங்குகள் எல்லாம் எழுதினாலும் அவை புத்தகங்களால் புத்தகங்களால் முழுமை பெறுவதல்ல, அதை பின்பற்றுகிற மனிதர்களால் மட்டும்தான் அவை கற்புள்ளவையாக மாறுகின்றன. அவங்க அதை நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியுமே ஒழிய, according to such and such section, according to such and such எல்லாம் பேசலாம். ஆனா அந்த நபர்களுடைய அதை பயன்படுத்துவதை பொறுத்து தான் அந்த மாற்றங்கள் நிகழ முடியும்.